புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து பல தமிழக முக்கிய பிரமுகர்கள் புதுச்சேரியில் உள்ள அரசியல் பிரமுகர்களிடம் கைகோர்த்து கொண்டு போலி மதுபானம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் என தெரிவித்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியிலிருந்து உளுந்தூர்பேட்டைக்கு போலி மதுபானம் கடத்திய வழக்கில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திமுக பிரமுகர் ராதாகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில், இந்த வழக்கில் புதுச்சேரி திமுக அமைப்பாளர் தொகுதியில் போலி மதுபான ஆலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரிக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது என்றார். உடனடியாக இந்த சம்பவம் குறித்து IAS அதிகாரி தலைமையில் நீதி விசாரணைக்கு புதுச்சேரி அரசு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
உளுந்தூர்பேட்டையில் இவ்வாறு புதுச்சேரியிலிருந்து கடத்தப்பட்ட போலி மதுபானங்களை அங்குள்ள கலால் துறையினர் கைப்பற்றியுள்ளனர். அந்த கைப்பற்றப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இந்த சரக்கு எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, இந்த சரக்கை தயாரித்தவர்கள் யார், இதில் போலி ஆலோகிராம் சீல் உங்களுக்கு எப்படி கிடைக்கப்பட்டது என்கின்ற விதத்தில் விசாரணையை மேற்கொண்ட பொழுது புதுச்சேரியில் இருக்கக்கூடிய வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு 5க்கும் மேற்பட்டவர்கள் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பது தெரிய வந்ததில் அவர்களை தமிழக போலீசார் கைது செய்தனர்.